அக்கா, என்ன பள்ளமேடு கூட தெரியாத வர ஃபோனை பார்த்துக்கின்னு அப்படி என்ன தான் அந்த ஃபோனில்?
ஏய், அது ஒன்றுடி, இன்ஸ்டாகிராமில் ஒரு மெசேஜ் பார்த்துட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை.
நான் இன்ஸ்டாகிராமில் மெசேஜா? அப்படி யார் உனக்கு மெசேஜ் பண்ணுறவங்க?
அதுவா, அது வந்து சூர்யா.
என்னது சூர்யாவா? யார் அது?
அவரா? அவர் என் Insta lover.
என்னது இன்ஸ்டா லவ்வரா? எங்க காட்டு பார்ப்போம் அவரை.
ஏய், நான் போயிட்டு வந்தோடனே ஃபோட்டோ காட்டுமா? நான் அர்ஜென்ட்டாக ஒரு வேலையாக போயிட்டு இருக்கேன்.
என்னது அப்படின்னா உனக்கு அர்ஜென்ட்டான வேலை, ஒரு ஃபோட்டோவோட காட்டாத.
ஐயோ, என் நிலைமையே புரிஞ்சிக்க மாட்டேடி நீ. நாங்களே ரொம்ப நாளமா ஃபோனில் தான் பேசிகிட்டு இருக்கோம். இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் நேரில் மீட் பண்ண போகிறேன். நான் போயிட்டு வந்து உனக்கு ஃபோட்டோ காட்டுறேனே.
என்னது இன்ஸ்டாகிராம் லவ் பண்ண நேரில் பார்க்க போறியா? அக்கா, இப்போல்லாம் இன்ஸ்டாகிராம் என்ன நடக்குது தெரியுமா? பொண்ணுங்களை ஏமாற்றி வர வச்சு ரேப் பண்ணிடுறானுங்க. ஒரு சில நகையில் திருடின்னு போயிடுறானுங்க.
போகும்போதே ஏன்டி அவசரமாக பேசுகிற? சை, அவன் எவ்வளோ நல்லவன் தெரியுமா? அவனுக்கு எவ்வளோ ஹெல்பிங் மைண்ட் தெரியுமா? அவன் எவ்வளோ அழகாக இருப்பான்னு தெரியுமா? சை, அவனை போய் இப்படி பேசுகிற? அவனை பார்த்தீன்னா நீ இந்த மாதிரிலாம் பேச மாட்டேன்.
நீ ஏன் இப்போ தான் பார்க்க போகிற? அதுக்குள்ள நல்ல ஒரு ஹெல்பிங் மைண்டு, அந்த நல்ல ஒரு நான் தான் பார்க்க வரேன்.
ஏய், நீ நாங்களே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் மீட் பண்ண போகிறோம், அதில் நீயும் கூட வரேன்ற. சை, நாங்கள் அப்படி இப்படி இருப்போம். உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையாடி?
என்னது அப்படி இப்படி இருப்பீங்களா? நீங்கள் எப்படியாவது இருங்க, நான் ஒரு ஓரமாக அந்த சூர்யாவை மட்டும் பார்த்துட்டு வந்துடுறேன்.
சை, வந்து தொலை. ஏய், சீக்கிரம் வாடி, வெயில் வேற பயங்கரமா அடிக்குது. அவன் அப்படியே Rock star மாதிரி இருப்பான். இந்த வெயில் என்னன்னு வச்சு கருத்து போயிடும். சீக்கிரம் வா.
இன்ஸ்டாவில் ஒரு ஃபோட்டோவை பார்த்துட்டு என்ன நான் பேசுகிற பேரு.
ஐயோ, உனக்கு தெரியாது, வாடி. ஐயோ, இன்னும் டைம் ஆயிடுச்சு, இன்னும் காணோம். இங்கே தானே வர சொன்னாரு. ம்,
என்னக்கா இன்னும் ஒரு ஆக்ஸ்டரை காணோம்?
ஏய், வந்துட்டாரு வந்துட்டாரு, அவர் ஃபோன் பண்றாரு. கம்முனு, ஏய் கம்முனு கம்முனு.
எடு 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 எடு.
ஏங்க எங்க இருக்கீங்க? நீங்க சொன்ன ஸ்பாட்டுக்கு நான் வந்துட்டேன்.
நானும் வந்துட்டேன். நீங்க என்ன கலர் துணி போட்டுங்கிறீங்க?
நான் நான் பிங்க் கலர் சாரி கட்டியிருக்கேன்.
நான் ஊதாப்பு கலர் துணி போட்டுக்கிறேன்.
ஊதாப்பு கலர் துணியா? ஆ சரிங்க, நான் பாக்குறேங்க.
ஏங்க?
ம் ம் வந்துட்டாரு.
ஹலோ,
ஐயோ
பயந்துட்டேன். யாருப்பா நீ?
நீங்க பிரியா தானே? நான் தான் சூர்யா. இன்ஸ்டாகிராம்ல மெசேஜ் பண்ணது நான் தான்.
எது சூர்யாவா? போட்டோல வேற மாதிரி இருந்தீங்க.
அந்த போட்டோவா? அது பில்டர் போட்டோங்க.
ஃபில்டரா? ஓ, ஃபில்டரா? இப்போ உனக்கு என்னப்பா வேணும்?
நீங்க தான் பிரியாவா? பிரியா
ஐயோ தம்பி, நான் பிரியா இல்ல. இப்போ ஒன் ஹவர் அவ தான் பிரியா.
பார்க்க சொல்லிட்டு ஏன்க்கா ஓடுறாங்க?
அதுவா? அது வந்து உன் அழகுல மயங்கி ஓட்டாங்கன்னு நினைக்கிறேன். நீங்க போய் பிடிங்க.
இனிமே தான் நிறைய பேர் என் அழகுல மயங்கி மயங்கி ஊந்துருவாங்க கீழே.
ஐயோ, நான் போய் அவளை கூட்டின்னு வந்துடுறேன் இரு.
ஏய்.
ஐயோ அம்மா, நான் இல்ல.
ஐயோ, ஏய், நான் தாண்டி, நீ வேற ஒருத்தி வா.
அக்கா, யாருக்கா அவன் Rock star என்ன பவர் ஸ்டார் மாதிரிக்கிறாங்க.
ஐயோ, எனக்கே அப்படி தாண்டி இருக்கு. அவன் தாண்டி சூர்யா.
பர்சனாலிட்டி பர்சனாலிட்டின்னுட்டு பைத்தியக்காரனை கொண்டு போய் மாட்டி விட்டியேடி.
பிரியா.
ஐயோ அம்மா, அந்த பைத்தியக்காரன் வந்துட்டான்.